ம் டே யோகா, என்னால இப்படி உன்னை பார்க்க முடியலடா. ஏந்திரு, ஏந்து நட, ஏந்து நடக்க ஆரம்பிடா. நீ பழைய யோகா இல்ல. இதுவே பழைய யோகா வாழ்ந்தானா இந்த அடிக்கோசம் பழுப்பு பூச்சின்னு பரதேசமே உட்காந்து இருக்க மாட்டான். நீ இப்படி ரோட்ல போற நாயெல்லாம் காலை தூக்கிட்டு ஒண்ணுக்கு போறது வேடிக்கை பாக்குது என்னால பார்க்க முடியலடா.
என்ன பார்த்தா நாய் மாதிரியாடா தெரியுது?
ஏந்திரு, ஏந்து நட, உன்னால முடியும். ஏந்திரு, ஏந்திரான்ற, ஏந்திரா, உன்னால முடியும், ஏந்திரு. ஆ அப்படிதான், ஏந்திரு, ஏந்திரா. சூப்பர்ரா, சூப்பர்ரா. மாப்ள கால் ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆயிடுச்சுடா.
ஆ வா வா, அப்படியே வா.
ஆ, இந்தா வரேன்.
வா வா.
ஆ, வரேன்டா, என்னால் நடக்க முடியும்.
தூக்கத்துக்கு ஆள் இல்லைன்னு பார்த்தேன், நல்ல வேளை நீயே வந்துட்ட. ஒரு கைப்பிடி.